கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக ரோமருக்கு எழுதின நிருபம் அதிகாரம் 5 வசனம் 5 நாம் வாசிக்கலாம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. இந்த வசனத்துல நாம் வாசிக்கிறோம், நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. நம்மில் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுடைய இருதயத்திலும் தேவன் தம்முடைய அன்பை ஊற்றியிருக்கிறார். இந்த தேவனுடைய அன்பு நம்மில் என்ன செய்கிறது? இந்த தேவனுடைய அன்பு தேவனை அதிகம் அதிகமாக நாம் நேசிக்கவும், அது மாத்திரமல்ல, நம்மால் நம்மை போல சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷர்களை நாம் நேசிக்கும்படியாகவும் அவர்கள் மீது அன்பு செலுத்தும்படியாகவும் இந்த அன்பு நமக்குள்ள கிரியை செய்கிறது. இந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு? பரிசுத்தமுள்ள அன்பு, பரிசுத்தமான அன்பு. ஏனெனில் தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, நாம் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும், அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும். நாம் ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருக்கிற அன்பு பரிசுத்தமான அன்பாக காணப்பட வேண்டும். மற்ற எந்த அன்பையும், பரிசுத்தத்துக்கு அந்நியமான எந்த அன்பையும் தேவன் விரும்புகிறதில்லை. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் மீது செலுத்துகிற அன்பு பரிசுத்தமான அன்பா இருந்தா மட்டும்தான் அந்த அன்பு தேவனால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்பா இருக்கிறது. இந்த தேவனுடைய அன்பை குறித்து நாம் உன்னத பாட்டுல வாசிக்கிறோம். உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், திரளான தண்ணீர்கள் நேசத்தை அவிக்க மாட்டாது. இந்த நேசம் என்ன நேசம்? தேவனுடைய அன்பு, தேவன் மீது நாம் வைக்கிற நேசம். அந்த நேசத்தை திரளான தண்ணீர்கள் அவிக்க முடியாது, வெள்ளங்களும் அதை தணிக்க முடியாது. ஒருவன் தன் வீட்டிலுள்ள ஆஸ்திகளை எல்லாம் நேசத்துக்காக கொடுத்தாலும் அது முற்றிலும் அசட்டை பண்ணப்படும் என்று வசனம் சொல்லுகிறது. இது உன்னத பாட்டு 8:7 நம்ம வாசிக்கிறோம். அதற்கு முந்தைய வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், நேசம் மரணத்தை போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தை காட்டிலும் கொடிதாய் இருக்கிறது, அதன் தழல் அக்கினி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறது. இப்படியாக தேவனுடைய அன்பு, அதாவது நாம் தேவன் மீது வைக்கிற நேசம் பாதாளத்தை காட்டிலும் கொடிதாய் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். மரணத்தை காட்டிலும் அது வலிதாய் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். இப்ப மரணத்தோடு போராட ஒரு மனுஷனாலும் கூடாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவன் மட்டுமே மரணத்தை ஜெயித்தவர். அப்படிப்பட்டதான வலிதான அந்த மரணத்தோடு இந்த நேசம் ஒப்பிடப்பட்டிருக்கிறது.
அந்த வலிதான மரணத்தோடு இந்த நேசம் ஒப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நேசத்தினாலதான் நாம் தேவனை நேசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏனெனில் இயேசுவும் இதை காட்டிலும் அதிகமான நேசத்தினால்தான் நம்மை அவர் நேசித்தார். நம்மை அவர் அந்த அதிகமான நேசத்தினால் நேசித்ததுனாலதான் அவர் பரலோக சிங்காசனத்தை விட்டு இறங்கி மனுக்குலத்தை ரட்சிப்பதற்காக அவர் இந்த உலகத்துல மனுஷனாக அவதரித்ததை நம்ம பார்க்கிறோம். அப்படியாக இப்படிப்பட்ட கொடிதான, கொடிதான என்று சொல்லும் பொழுது பாதாளத்தை காட்டிலும் கொடிதா இருக்கிற அந்த அளவுக்கு வல்லமையுள்ளதான அந்த நேசத்தினால நாம் தேவனை நேசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மனுஷனை நேசிக்கிறதா இருந்தாலும், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிக்கிறதா இருந்தாலும், அந்த ஒரு மனிதன் தேவனை நேசிக்கிறதா இருந்தாலும் அந்த அன்பிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும் என்று தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. அப்படி பரிசுத்தமான அன்பினால நாம் மற்றவர்களை நேசிக்கவும், முதலாவது தேவனை நேசிக்கவும் கர்த்தர்தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அன்பின் அகலம், ஆழம், நீளம், உயரம் என்பவைகளை அறிந்து கொள்ளக்கூடிய கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த தேவ அன்பை எங்களுடைய இருதயங்களில் ஊற்றிருக்கிறீர் கர்த்தாவே. இந்த தேவ அன்பினாலே நாங்கள் ஒவ்வொருவரும் நிறையப்படவும், உம்மை நேசிக்கவும், எல்லா மனுஷரையும் நேசிக்கவும் கூடிய கிருபை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.